gudiyatham Congress நெசவாளர் அணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி மாநில செயலாளர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர காங்கிரஸ் நெசவாளர் அணி சார்பில் பொதுமக்களின் தாகத்தை போக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி குடியாத்தம் பலமனேர் சாலையில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் நெசவாளர் அணி மாவட்ட தலைவர் தேவராஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் நெசவாளர் அணி மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட செயலாளர் கோதண்டம், நகர நெசவாளர் அணி செயலாளர் ஜெயவேலு, சலபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.